கடந்த சில நாட்களுக்கு முன்னர் அண்ணாமலை இந்தியாவில் எங்கும் நடக்காத அளவு தமிழகத்தில் நூறு நாள் வேலை திட்டத்தில் ஊழல் நடந்திருப்பதாகவும் விரைவில் இதுகுறித்து ஆதாரம் வெளியாகும் எனவும் அப்போது திமுகவினரை அடைக்க தனி சிறையே தேவைப்படும் என்றும் கூறியிருந்தார் அதன் பிறகு தமிழக அரசியல் நகர்வுகளால் மொத்தமாக களம் மாறிய நிலையில் இன்று வெளியான வீடியோ ஒன்று ஒட்டுமொத்த இந்தியாவையும் திருப்பி பார்க்க வைத்திருக்கிறது என் பேங்க் அக்கவுண்டில் ஐந்தாயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாய் ஏறும் எங்களுக்கு ஐநூறு ரூபாய் கொடுப்பாங்க மீதி காசை அவங்க எடுத்துப்பாங்க என குறிப்பிட்டிருக்கிறார் பெண்மணி ஒருவர் இந்த சூழலில்தான் ஒட்டுமொத்த இந்திய மக்களும் அதிரும் வகையிலான ஊழல் வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது மொத்தத்தில் அண்ணாமலை சில நாட்களுக்கு முன்னர் குறிப்பிட்டது போன்று அதனை நிரூபிக்கும் வகையில் வீடியோ வெளிவந்திருப்பது

எந்த அளவுக்கு ஃப்ராடுத்தனம் பண்ணுறாங்க நீங்கள் பார்க்கணுங்கண்ணா ஆனால் அதாவது நான் சொல்றது நல்லா கேட்டுங்கண்ணா தமிழ்நாட்டை வர பின்தங்கிய மாநிலங்கள் இந்தியாவில் நிறையா இருக்குங்கண்ணா தமிழ்நாட்டை விட கிராமப்புற மாநிலங்கள் நிறையா இருக்குங்கண்ணா தமிழ்நாட்டை விட கிராமப்புற மாநிலங்கள் இன்னைக்கு இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் நாம் ஆட்சிக்கு வந்த பிறகு எல்லா மாநிலங்களுக்கும் கொடுத்துருக்கக்கூடிய நிதி நான் படிக்கிறேங்கண்ணா ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் ஆந்திர பிரதேச பொறுத்த வரைக்கும்

தமிழ்நாட்டை விட நான்கு மடங்கு மக்கள் தொகை தமிழ்நாட்டை விட அதிகமான கிராமங்கள் இருக்கக்கூடிய எட்டாயிரம் கோடி இந்தியாவில் அதிகமாக நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் நாம் கொடுத்த நிதி இந்திய அரசியல் சரித்திரத்தில் தமிழ்நாடு கடந்த நான்கு ஆண்டுகள்ல முப்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூன்று கோடி ரூபாய் விட மூன்று மடங்கு மக்கள் தொகை அதிகம் தமிழ்நாட்டை விட கிராமம் அதிகம்

தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்கக்கூடிய நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தினுடைய நிதி என்பது மகாராஷ்டிரா தெலங்கானா சத்தீஸ்கர் மூன்று மாநிலத்தை சேர்த்தினாலும் தமிழ்நாட்டினுடைய நிதியை விட குறைவா வாங்கியிருக்கிறாங்க என்ன நியாயம் இது அதுக்கு அடுத்தது பாருங்க மொத்தம் கிராம பகுதி மக்கள் தொகை கிராம பகுதி மக்கள் தொகை அக்கா கேட்பாங்க இந்து அக்கா அண்ணா நீங்க இப்படிலாம் சொல்லக்கூடாது கிராம பகுதி ப்ரொபோஷன் சொல்லுங்க ஆந்திரால கிராம பகுதி மக்கள் தொகை ஒன்பது பீகார்ல ஒன்பது சதவீதம் மத்திய பிரதேசில் ஐந்து சதவீதம் உத்தரப்பிரதேசில் பதினைந்து சதவீதம் தமிழ்நாட்டில் மூன்று புள்ளி ஏழு கோடி எட்டரை கோடியில் மூன்று புள்ளி ஏழு கோடி உத்தரப்பிரதேசில் இருபத்தி மூன்று கோடியில் பதினஞ்சு கோடி கிராமப்புறம் இருபத்தி மூன்று கோடி மக்கள் தொகையில் பதினஞ்சு கோடி கிராமப்புறம் அவன் முப்பத்தெட்டாயிரம் கோடி எட்டரை கோடி மக்கள் தொகையில் மூன்று புள்ளி ஏழு கோடி கிராம மக்கள் ஆனால் நான் முப்பத்தொம்பது அப்போ இடையில எவனோ பணத்தை சாப்பிட்றான் கிளியர் டேட்டா கிளியர் அப்ப இடையில எவன் பணத்தை சாப்பிட்றான்னு இப்ப தொலாயிட்டு இருக்கும் இடையில பணத்தை சாப்பிடறான்னு தூக்கணும் இந்த போலி கணக்கு வராதவங்க பேர்ல கணக்கு திமுக கூட்டத்துக்கு குருப்பு குர்பா கூட்டிட்டு போய் கணக்கு அதெல்லாம் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் பஸ்ல கூட்டிட்டு போறது அதெல்லாம் மாட்டி டாஸ்மாக் ஊழலை விட மிகப்பெரிய ஊழலாக தமிழ்நாட்டில் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் மிகப்பெரிய ஊழலா இருக்கும் ஆனா இதுல திமுகவுடைய பஞ்சாயத்து பிரசிடன் ஜெயிலுக்கு போவான் அவங்க எல்லாம் கட்டி வைக்கணும்னா திகார மாதிரி நாலு ஜெயில் கட்டணும் கோயம்புத்தூர் பஞ்சாயத்து பிரசிடண்ட்ல இதுல ஏறு இந்த ராமநாதபுரத்து காரன்ல இதுல போ இந்த பக்கம் எல்லாம் இங்க போ சென்னை காரன்லாம் இங்க வந்துரு திமுக பஞ்சாயத்து பிரசிடண்ட் எழுதின போலி கணக்கு டாஸ்மாக் ஊழலை விட பல மடங்கு இந்த கணக்கு இருக்கும் இந்த டேட்டாவை உங்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன் பத்திரிகை நம்பர் பாருங்க நான் அடுத்தது மேடம் நீங்க சொல்லுங்க இன்னைக்கு நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல நம்ம எல்லாருக்குமே புரிதல் இருக்கு சம்பளம் ஒரு பர்சன்டேஜ் சம்பளம் ஒரு பர்சன்டேஜ் வேலைக்கான மெட்டீரியல் இது ரெண்டுமே மத்திய அரசு கொடுக்குறாங்க உதாரணத்துக்கு நான் ஒரு டேங்க்கு கட்டுறேன் அல்லது ஒரு குலை வெட்டுறேன் நூறு ரூபா செலவுனா இன்னைக்கு சிக்ஸ்டி ஃபார்ட்டியில் இருக்கும் அந்த டேங்க்கு வெட்டும் பொழுது சம்பளம் எவ்வளோ சதவீதம் கொடுக்குறோம் டேங்க்கு வெட்டுறதுக்கான உபகரணங்கள் தமிழ்நாட்டில் இன்னைக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய சம்பளம் எண்பத்தி ஏழு சதவீதங்கிறாங்க மொத்த காஸ்டில் எயிட்டி சம்பளம் பாக்கினா அது சிக்ஸ்டி ஃபார்ட்டி தான் இருக்கணும் அப்ப எண்பத்தி ஏழு சதவீத சம்பளம் பாக்கினா நீ போலி கணக்கு எழுதுற நீ போலி கணக்கு எழுதுறதுனால வேஜ் பில் அதிகமாகுது மெட்டீரியல் பில் அதிகமாகல இதையெல்லாம் நான் மத்திய அரசுக்கு கடிதமாக ஆதாரப்பூர்வமாக ஈரோட்டில் ஒரு பஞ்சாயத்து எடுத்து ஒரு பஞ்சாயத்தில் மட்டுமே நடக்கக்கூடிய தவறுகளை நான் கடிதம் எழுதிட்டேன் இந்த கேள்வி நீங்கள் கேட்ட பிறகு ரிலீஸ் பண்ணுங்கிறதுக்காக வெயிட் பண்ணோம் இப்போ ட்விட்டர் கணக்கு ட்விட்டர் பக்கத்தில் ட்விட்டர் பக்கத்தில் ஒரு மணி நேரத்தில் அந்த டேட்டாவை போட்டுறோம் அதனால் எங்களை பொறுத்தவரை மத்திய அரசு ஒரு சிறப்பு அதிகாரிகள் குழுவை போட்டு தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாயும் ஆடிட் பண்ணி இந்த பெருச்சாலைகள் எவன்லாம் பணம் திருந்தானோ நாலு சிறைச்சாலையை மத்திய அரசனுடைய பணத்தில் கட்டி அந்த நாலு சிறைச்சாலையை நப்பிட்டு தான் அடுத்த பைசா கொடுக்கும் நான் சொல்றது கரெக்டு தானே இந்த டேட்டாவை பார்த்துட்டு மேடம் என்கிட்ட அண்ணன் நீங்க கொடுத்த டேட்டா தப்பு பதினஞ்சு கோடி கிராம மக்கள் தொகை இருபத்தி மூணு கோடி யூபி அவன் முப்பத்தி கோடி எட்டரை கோடி மக்கள் தொகையில மூன்றரை கோடி கிராமப்புறம் நாம முப்பத்தி கோடி இந்த மாதிரி அல்வா எங்கே இந்தியாவில் பார்த்துருக்கீங்களா இதை வந்து நாங்கள் பேசக்கூடாதாமா இதுல அடுத்த அடுத்த கட்ட அல்வா பாருங்க இதுல கிராம சபையை கூட்டுறாங்க எல்லா கிராம சபை ஒடியாங்க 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 சரி மக்கள் ஏதாவது ஒரு ஸ்கீம் கீம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க போனா மோடிக்கு எதிராக கொடி பிடிங்கிறான் அதுலதான் கிராம சபையில மக்கள் கொந்தில் ஏயா முப்பத்தி கோடி அந்த மனுஷன் பணம் கொடுத்துருக்கான் நீ பொய்க் கணக்கு எழுதி அந்த மனுஷன் தெரிஞ்சும் பணம் கொடுத்திருக்கான் மக்களுக்கு போட்டுன்னு அந்த மனுஷனுக்கு எதிராக நீ பிடிக்க வைக்கிறேன்னு கிராம சபை கூட்டத்தில் திட்டினதுக்கு அப்புறம் துண்டகணன் அமைச்சர் எல்லாம் ஓடி இருக்கிறாங்க அண்ணன் கே ராமச்சந்திரனை பார்த்தேன் அதனால பத்திரிகை நண்பர்கள்ட்ட அன்பான வேண்டுகோள் இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தினுடைய ஊழல பெரிய அளவுல நீங்கள் எடுத்து பேச வேண்டும் என்று தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ஏன்னா இது ஏழை மக்களுக்கு போற காசு ஏன் சீரியஸா நான் பேசுறேன் நான் அரசியல் பேசினா கூட இது ஏழை மக்களுக்கு போற காசு இதை எவனா இடையில பொய் கணக்கு எழுதி திருடுறான் அதை விடக்கூடாது என் ட்விட்டர் பக்கத்தில் ஒரு மணி நேரத்தில் அந்த கணக்கை நான் போடுறேன் நீங்க பார்த்துட்டு அதன் பிறகு நீங்க சமாதானமாகி டிவியில் நீங்க ஏ தலைவா ஆமா ஐசிடி அது வர்றங்க அதான் கொஞ்சம் அன்பில் மகேஷனுடைய ஒரு பினாமி கம்பெனி அதில் இருக்குங்கண்ணே ஒரு அண்ணா நகர் கம்பெனி ஒன்று அதையும் நான் எடுத்திருக்கேங்கண்ணே இவங்க தான் இந்த சிபிஐனுடைய ப்ராசிக்யூஷன் சாங்ஷன்லாம் பிடிங்கி வச்சிருக்கிறாங்க உதாரணத்துக்கு சவுக் சங்கர் மேட்டர் அதெல்லாம் கனெக்டட் தான் சவுக் சங்கர் மேட்டர்ல மத்திய அரசனுடைய பணம் நமஸ்தே அப்படிங்கிற ஒரு திட்டம் நம்மளது நமஸ்தே திட்டம் யாரெல்லாம் பணியாளர்கள் இருக்கிறாங்க தூய்மை பணியாளர் அவங்கள ஓனர் ஆக்கக்கூடிய திட்டம் நல்லா புரிஞ்சுக்கணு தூய்மை பணியாளர்களை ஓனர் ஐயா நீங்க எதுக்கு வேலை பார்க்குறீங்க நான் உங்களுக்கு லோன் கொடுக்குறேன் நீங்க வண்டி வாங்குங்க நீங்க செப்டிக் டேங்க் கிளீன் பண்ணுமா மிஷின் வாங்குங்க நீங்க அதை கிளீன் பண்ணுங்க அப்படிங்கிறத நமஸ்தே திட்டம் தமிழ்நாட்டில் அம்பேத்கர் ஐயா பேரில் அந்த திட்டத்தை பேரை மாற்றி மத்திய அரசுடைய பணம் வருது ரெண்டு கோஆபரேட்டிவ் பேங்க் காஞ்சிபுரம் சென்னை சென்ட்ரல் கோஆபரேட்டிவ் பேங்க் ரெண்டு பேங்க்கில் எப்படி போலித்தனமாக அக்கௌண்ட் ஆரம்பித்து எப்படி போலித்தனமாக அந்த பணத்தை ஸ்விண்டில் பண்ணிக்கான்னு காட்டுறேன் ஆனால் இதுக்கும் என்னால் சிபிஐட்ட போக முடியே மத்திய அரசு பணமாக இருந்தாலும் காங்கிரசினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை ஊழல் பண்ணுற ஆதாரம் கையில் அப்படியே இருக்குது லட்டு மாதிரி இருக்குது ஆனாலும் சிபிஐ உள்ளே வர முடியல காரணம் ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் வித்ரா பண்ணியிருக்கிறாங்க அதனால் போராட்டம் போறோம் எடுக்க போறோம் எத்தனை நாள் தப்பிச்சு போயிடுவாங்கன்னு பார்க்கலாம் இவ்வளவு ஊழல்கள் நடக்குது இது போன்ற முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் டிஎன்எஸ் டுவெண்ட்டி டிஜிட்டல் பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்